நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்களுக்கும் சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கான ஸ்கில்ஸ் டெஸ்ட்டுக்கான அந்த மார்க் லிஸ்ட் வந்து கூடிய விரைவில் வந்துடும் அப்படின்ட்டு நம்ம சேனலில் வந்து சொல்லியிருந்தோம். ஒரு பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து கூடிய விரைவில் வெளியிட்டுருவாங்க. அதேமாதிரி டிசம்பருக்குள்ளே இதோட ப்ராசஸிங்லாம் முடிச்சிருவாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு சில சப்ஸ்கிரைபர், அதாவது அவங்களாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பத்து நாளில் இந்த சேனல் பத்து நாளில் அவங்கள்ட்ட உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் சேனலை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவீங்களா அப்படின்னு ஒரு அறிவாளி நபர் வந்து சொல்லியிருந்தார். நான் வந்து இதை ஏர்னிங்க்கோ அதுக்காண்டி இந்த சேனலை வந்து நான் ஆரம்பிக்க கிடையாது. கஷ்டப்படுறவங்களுக்கு எங்கேயோ போய் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் நீங்கள் நியூஸ் பார்க்குறீங்கள, பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கட்டி கோர்ட்டு வேலைக்கெல்லாம் போலி அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் கொடுத்து ஏமாறுறாங்களா, அந்த மாதிரி ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்துக்காண்டி தான் இந்த சேனல் ஆரம்பித்தது. அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது இந்த சேனலை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள், சரிங்களா? கூடிய விரைவில் உங்களுக்கு அது வந்து எல்லாமே உண்மையான நியூஸ் சே தகவலை தான் நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம், சரிங்களா? ஃபேக்காலாம் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிவிட்டு வியூஸ்க்காண்டி உங்களுக்கு வந்து எதுவும் பொய்யான தகவல் வந்து இந்த சேனலில் வந்து நம்ம சொல்கிறதில்ல, சரிங்களா? உங்களுக்கும் எனக்கும் எந்த முன்விரோதம் இதெல்லாம் கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறான்னு நீங்கள் போடுற பேடு கமெண்ட்னால மற்றவங்களுக்கும் சரி அப்போ இது வேறு மாதிரி ஒரு வித்தியாசமான சேனலாக இருக்கும் போல, மற்ற சேனல் மாதிரி இது ஒரு ஃபேக் சேனல் போல அப்படிங்கிற மைண்ட் தாட்ஸை கொண்டு வந்துடாதீங்க. முடிஞ்ச அளவு உதவி செய்யுங்க, இல்லைன்னா உபத்திரம் பண்ணாவது இருங்க. அந்த மாதிரி தேவையில்லாத கமெண்ட்லாம் பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மார்க் லிஸ்ட் வந்து வெளியே வந்துருச்சு. இதில் வந்து நீங்கள் ஆவரேஜாக நீங்கள் ஒரு நாற்பது மதிப்பெண் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை இந்த நேர்காணல் வகுப்புக்கு, நேர்காணல் டெஸ்ட்டுக்கு வந்து உங்களை கூப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் கூடிய விரைவில் நம்ம கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத ஒரு வீடியோ வந்து வெளியிட்டுருவோம். முதல்ல இந்த லிங்க்கில் ஆப்ஷனில் நீங்கள் போயிட்டு உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அடுத்து உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அடுத்து இந்த கேப்சா, இதை அடித்து சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பெண் எவ்வளவு அப்படிங்கிறத காமிச்சிடும், சரிங்களா? நீங்கள் எவ்வளோ மார்க் வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்ட்டு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸாக ஒரு கட் ஆஃப் வந்து வெளியிடுவாங்க. அது பிரகாரம் உங்களை வந்து அடுத்து வந்து இன்டர்வியூ வைப்பாங்க. இந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் is to three அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து இருக்கும், சரிங்களா? நம்ம வந்து ஃப்ரீ கிளாஸ் வந்து நடத்துகிறோம். விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மாதிரி வீடியோவும் கூடிய விரைவில் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.